வணக்கம் நண்பர்களே, அப்பே ஜமலகம் தென்காசி. பொட்டுக்குட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 56 56ம் கெடா தான். பூர்வ எதுவும் இதில் இல்லை. 4 டு 5 மாதம் குட்டி. யாருக்காவது வேணா சொல்லுங்கள், மொத்தமாக கொடுக்குற மாதிரி தான் பாட்டி ஐடியாவில் இருக்குது. யாருக்காவது மொத்தமாக வேணால் கால் பண்ணுங்கள். சிங்கிள் சிங்கிளாவோ 10 20 கிடையாது. மொத்தம் 56, மொத்தம் 56 குட்டியும் சேல்ஸ்க்கு இருக்குது. யாருக்காவது வேணால் சொல்லுங்கள், நம்ம மொத்தம் அப்படியே எடுத்துக்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 4 டு 5 மாதம் குட்டி தான். எல்லாம் நல்லா மேய்ச்சல் உள்ள குட்டி, நல்லா எல்லாம் ஆக்டிவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதாவது பண்ணைக்கு மொத்தமாக வேணாலும் இல்லாட்டி வியாபாரிக்கு மொத்தமாக வேணாலும் சொல்லுங்கள், நம்ம மொத்தமாக எடுத்து கொடுக்கலாம். இது சில்லறை வியாபாரம் கிடையாது, மொத்த சேல்ஸ் மட்டும்தான். யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். மறுபடியும் வேறு ஏதாவது நம்ம வந்தாலும் நம்ம எடுத்து கொடுப்போம். இப்போதைக்கு இது மொத்தமாக வந்திருக்கு. மொத்தமாக யாருக்கு வேணாலும் அப்படியே கைமாற்றி விட்ற மாதிரி தான். சில்லறை கிடையாது. ஒன்று ரெண்டு கேட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு குட்டி கேட்டு தயவுசெய்து இந்த இதுக்கு கால் பண்ண வேண்டாம். வேறு ஏதாவது நான் லாட் வந்தால் உங்களுக்கு போடுறேன். யாருக்காவது வேணால் மொத்தமாக வேணால் கால் பண்ணுங்கள். ஒரு 4 டு 5 மாதம் குட்டி. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.